கரூரில் விஜயின் அந்த அரசியல் பரப்புரையில கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில தற்போது நாம் தமிழர் கட்சி நிர்வாகி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் நம்மளோட இதை பத்தி பேச இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இந்த விஷயத்தை எப்படி பாக்குறது? கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட பொதுமக்களின் உயிர் வந்து போயிருக்கு சார், இது எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, ஒரு ஒரு தாங்க முடியாத ஒரு ஒரு பெரும் பெரு கொடுமை, அது ஒரு பேரவலம். அந்த அவங்க பிள்ளை இழந்து அப்பா கதறதையும் அந்த பிஞ்சுகளை இழந்துட்டு அவங்க கதற அந்த காட்சிகள்லாம் பார்க்குறப்ப மனசு தாழ மாட்டேங்குது, அவ்வளவு வலியா இருக்கு. மற்றபடி நம்ம இது யாரு, இது என்ன பொறுப்பு, என்ன காரணம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட மனசை யோசிக்க முடியல. அவ்வளவு வலியா இருக்கு, அவ்வளவு ரணமா இருக்கு. இப்போ கண்முன்னே வந்து இவ்வளவு பெரிய உயிர்களை வந்து கொத்து கொத்தா இழந்துட்டேங்கிறப்ப வார்த்தைகள் வரமாட்டேங்குது. இதுல என்ன சொல்றது, நம்ம இந்த நேரத்துல வந்து எதுவும் சொல்ல தோணல. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கிறவங்க வந்து மீண்டு வரணும். இப்போ இந்த உயிர்களை இழந்துட்டு தவிக்கிறவங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? ஏதோ ஒரு திருவிழா போல தனக்கு பிடிச்ச ஒருத்தரை பார்க்கணும்னு போனவங்க அப்படி மொத்தமா பிணமாகி வீட்டுக்கு வந்துக்கிறாங்க. சொல்ல வார்த்தைகள் இல்லை, சொல்ல முடியல. இப்ப மற்ற எதுவும் பேசுற மனநிலை இல்லை. அதை இதை பார்க்குறப்ப ரொம்ப வலியா இருக்குது. அதனால மற்ற எதுவும் இப்போதைக்கு அது பேர் சொல்ல முடியல. அதனால வந்து யார் காரணம் என்ன அப்படிங்கிறத அதை யோசிச்சு சொல்ற அளவுக்கு கூட இப்ப மனநிலை இல்லை அதை பாக்குறப்ப.
அது மட்டும் இல்லாமல் இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன, விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தரப்புல இருந்து இப்போது வரைக்கும் எந்த வித மருத்துவ உதவிகளை செய்வதற்கோ களத்துல வந்து தாவேக்காவினரையோ நம்மளால பார்க்க முடியல. இந்த மாதிரியான ஒரு அஜாகிரதையா இருக்கிறது எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, அது நம்ம ஒன்னே ஒன்று சொல்லணும். இந்த கூட்டம் வந்து அது அந்த தொடர்ச்சியா வந்து ஒரு வந்தப்பெல்லாம் கூட்டம் கூடிச்சு நாகப்பட்டினம் திருவாரூர்ல. அந்த கூட்டத்தை ஒரு ஒழுங்குபடுத்தணும், ஒரு கட்டுக்கோப்பில் கொண்டு வரணுங்கிற அது இல்லாம ஒரு அலட்சியமா கைவிட்டதும், அலட்சியமா இருந்ததும். அது மட்டும் இல்லாம இப்ப ஒரு இந்த நேரத்துக்கு இங்க கூட்டம் நடத்தணும் அப்படின்னா அதை மீறி 6 மணி நேரம் 7 மணி நேரம் தாமதமா வர்றதும், அது தொடர்ச்சியா 7 மணி நேரம் 8 மணி நேரம் காத்திருக்கிறப்ப உணவு இல்லாம தண்ணி இல்லாம காத்திருக்கிறது, அந்த கூட்டத்துக்குள்ள இருக்கிறது, இதெல்லாம் பெரிய காரணமா அமைஞ்சிருச்சு. நடக்கக்கூடாத ஒண்ணு. தமிழ்நாட்டுல வந்து கும்பகோணம் அந்த மகா மக குளத்துலப்ப இறந்து போனாங்கன்னு கேள்விப்பட்டோம். கும்பகோணம் தீ விபத்து, அது போல ஒரு பெரிய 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 ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உழுக்கிற ஒரு ஒரு பேரிடர் அப்படின்னு சொல்லணும். அதான் சொல்ல முடியுது, சொல்ற மாதிரி இல்லை. அது ரொம்ப வலியா இருக்கு. அதனால எதுவும் வார்த்தைகள் வர மாட்டேங்குது.